நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 6 வாலிபர்களை தட்டி தூக்கிய காவல்துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே கஞ்சா விற்பனை அதிகரித்துள்ளதாக புகார் எழுந்தது. இதையடுத்து பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் உத்தரவின் பேரில் பழனி உட்கோட்ட காவல் எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி பழனி நகர போலீசார் கடந்த சில நாட்களாகவே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டவர்களை கைது செய்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று பழனி நகரில் சார்பு ஆய்வாளர் விஜய் தலைமையிலான போலீசார் அண்ணா நகர், ஆர்.எஃப் ரோடு, தாராபுரம் சாலை ஆகிய பகுதிகளில் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த நபர்களை பிடித்து விசாரித்தனர். அதன்படி 6 வாலிபர்களை பிடித்து தீவிர விசாரணை நடத்தியதில் அவர்களிடம் கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து நடத்திய விசாரணையில் பழனி தட்டான்குளத்தைச் சேர்ந்த அருண்குமார், கவுண்டன்குளத்தைச் சேர்ந்த ஜேம்ஸ், குபேரப்பட்டினத்தைச் சேர்ந்த நாகேந்திரன், காமராஜர் நகரைச் சேர்ந்த கார்த்திக் ராஜா, மார்க்கண்டேயன் கோவில் தெருவைச் சேர்ந்த சிவக்குமார், சத்யா நகரைச் சேர்ந்த மாரிசாமி ஆகிய 6 பேரும் கஞ்சா விற்பனை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 200 கிராம் அளவிலான கஞ்சா மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் பறிமுதல் செய்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.